உலகெங்கிலும் பரவி வாழும் தாய் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் நாச்சியார் பண்ணை சிவகங்கையிலிருந்து குகன்மூர்த்தி. இன்னைக்கு ராசிபுரத்துக்கு பனை கன்று, இது வந்து கையில் வச்சிருக்கிறது பனை மரத்தோட கன்று. ஒரு ஆயிரம் கன்று இன்னைக்கு ராசிபுரத்துக்கு போகுது. தொடர்ச்சியாக ஆர்டர் வந்துட்டே இருக்கு, அனுப்புகிறோம். இது வந்து பேக்கெட்டில் தாய் மண்ணோட வளர்த்து கொடுக்குற பனை மரக்கன்று. நாச்சியார் பண்ணையில் கடந்த நாலு வருடமாக பனையை வந்து எப்பயுமே வந்து நம்ம விதையா ஊண்டுற பழக்கம் உண்டு. கன்வென்ஷனல் மெத்தட் வந்து சீட் சோயிங் தான். ஆனால் அந்த விதைகள் வந்து ஒரு ரெண்டு ரெண்டரை மாதம் தான் கிடைக்குது. அப்படிங்கிறதுக்காக வருடம் முழுக்கம் ப பனையை ஊண்ட வேண்டிய தேவை இருக்கிற பட்சத்தில் நம்ம வந்து நாற்றாக உருவாக்கி கொடுக்க ஆரம்பித்தோம். தாய்மண் இல்லாமல் வெறும் நாற்று நாற்று மட்டும் ஒரு வருஷ தரத்தில், ரெண்டு வருஷ தரத்தில், ஏன் மூணு வருஷ தரத்தில் கூட நான் கொடுத்துருக்கேன். ஆனால் அதில் வெறும் நாற்று தாய்மண் இல்லாமல் வரும்போது அந்த வேர் அசைச்சு எடுக்கிறதுனால ஒரு அறுபத்தஞ்சிலிருந்து எழுபது சதவீதத்துக்கு வரைக்கும் தான் நம்மளுக்கு சக்ஸஸ் ரேட்டு கிடச்சிருக்கு. கிட்டத்தட்ட நாற்பது பர்சன்ட் மார்டாலிட்டி அதில் இருந்துச்சு. அப்போ அதை அப்சர்வ் பண்ணிட்டு நம்ம வந்து நாச்சியார் பண்ணையில் இனிமேல் வந்து தாய் மண்ணோட இருக்கிற பனைமர கன்றுகள் மட்டுமே தான் நம்ம கொடுக்க போகிறோம். இதில் என்ன அப்படின்னா, எப்படி நம்ம வெறும் நாற்று தாய்மண் இல்லாத நாற்றுக்கு வந்து sixty five to seventy percent success rate சொன்னோமோ அது இன்னும் கொஞ்சம் கம்மியாக கூட தான் கிடச்சிச்சு, உண்மை அதுதான். ஆனால் தாய்மண்ணோடு நம்ம ஊண்டி பார்க்கும் பொழுது இதுலேயே பார்க்கலாம் நீங்கள் எப்படி ஓலை விட்டு இருக்கு பாருங்க. இது வந்து ஒரு ஒரு வருஷத்துலேருந்து ஒன்னே ஆறு வருஷ தரத்தில் உள்ள கண்டு. இந்த இது உள்ள வந்து ரெண்டாவது ஓலை விட ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இப்படி இருக்கும்போது தாய் மண்ணோட சேர்த்து கொடுக்கறதுனால வேர் அசைவு இல்லாதனால நம்ம அப்படியே எடுத்து ஊண்டும் பொழுது தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இதில் வந்து சக்ஸஸ் ரேட்டு இதில் வந்து கிடைக்குது, பனை மரத்தில் கிடைக்குது. இப்போ என் கையில் வச்சிருக்கிறது வந்து இது கிட்டத்தட்ட ரெண்டரைலேருந்து மூணு கிலோ மண் இதில் இருக்குது. இதை வந்து நம்ம குறைச்சிட்டோம். இப்போ குறைச்சிட்டு தம்பி ஒரு சின்ன கண்டு குட்டியா, இது வந்து இப்போ இந்த சைஸ் பாக்கெட்டில் சின்ன சைஸ் பாக்கெட்டில் போட்டாச்சு. இது வந்து முக்கால் கிலோ அவ்வளோதான், அரை கிலோ இருந்து முக்கால் கிலோ. இன்னைக்கு கொஞ்சம் தண்ணி இதில் ஊற்றி விட்டாச்சு, அதனால கொஞ்சம் வெயிட்டாக தெரியுது. ஆனால் அரை கிலோலேருந்து முக்கால் கிலோ தரத்தில் தான் நம்ம வந்து போடுறோம். அதே மாதிரி ரொம்ப கம்மியான குவான்டிட்டி, ஒரு பத்து கண்டு இல்லை ஒரு பதினஞ்சு கண்டு அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு இதை வந்து இந்த மண்ணை வந்து மேல் பகுதியில் உள்ள மண்ணை எடுத்துட்டு நம்ம நீட்டாக பேக் பண்ணி அதை வந்து பெட்டியில் போட்டு நம்ம அனுப்பிச்சி விட்டுறோம். வண்டியில் வச்சு எடுக்கும்போது ஆயிரம் கண்டு ரெண்டாயிரம் கண்டு அந்த மாதிரி எடுக்கும் பொழுது முழு மண்ணையும் அப்படியே எடுக்காம அழகா அடுக்கி வந்து அனுப்பிச்சிடும். இது வந்து ஒரு டாடா ஏஸ், இது புதுசாக வந்திருக்கிற வண்டி, டாடா ஏஸ் கெப்பாசிட்டி தான். ஒரு ஒன்றரை டன்னு வரைக்கும் ஏற்றலாம். அதுலேயே ஆயிரம் கண்டுலேருந்து ஆயிரத்தி இரநூறு கண்டு வரைக்கும் இதில் அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்தா தம்பி, நல்ல பச்சை பிடிச்சி உயிர்ப்போட கண்டுகள் இருக்கு. நான் அதை ஏற்கனவே சொன்னது போல தொண்ணூத்தி ஐந்துல இருந்து தொண்ணூத்தி எட்டு சதவீதம் இதுக்கு வந்து சக்சஸ் ரேட் இருக்கு. அதுக்கு மேல இயற்கை விட்ட வழி, இறைவன் விட்ட வழி. பனை மரத்துல பல பயன்பாடுகள் இருக்கு. எண்ணூறுக்கும் மேற்பட்ட பொருள்கள் இதுல வந்து செய்யலாம்னு சொல்றாங்க. ஈட்டபிள்ஸ், சாப்பிடக்கூடிய பொருட்கள் பார்த்தீங்கன்னா கருப்பட்டி, பனங்கள் கண்டு, கிழங்கு, கிழங்கு மாவு, இன்னும் நிறையா. குடிக்கிறது பார்த்தீங்கன்னா பதநீர். இப்போ கல்லுக்கு தடை இருக்கு, விரைவில் நீங்க நீங்கிரும் நம்ம நம்புறோம். இப்போ இந்த கல்லுல இருந்து ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நிறைய ஈட்டபிள்ஸ், சாப்பிடக்கூடிய பொருள் பொருட்கள், உண்ணக்கூடிய பொருட்கள். அதுக்கப்புறம் அந்த ஓலையை எடுத்து அதை வந்து அழகு சாதன பொருட்கள் செய்கிறாங்க. இது மாதிரி எண்ணூத்தி சில்லற பயன்கள் இதுக்கு சொல்றாங்க. இன்னொரு கண்டை கூட நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ஓலை அழகா விட்டு எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க. நாச்சியார் பண்ணையிலிருந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு அதிகமாக நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி அறநிலையத்துறையில் அறநிலையத்துறை கோயில்கள் கோயில்கள் சுற்றி, அதே மாதிரி கோயில்களுக்கு உண்டான ப்ராப்பர்ட்டிஸ், அந்த கோயில்களுக்கு உண்டான சொத்துக்கள் வந்து நூற்றுக்கணக்கான ஏக்கர்ஸு நிறைய கோயில்களுக்கு இருக்குது. இந்த தமிழ்நாடு அரசாங்கத்தை இந்த விதத்தில் வந்து நம்ம பாராட்டியே ஆகணும். பனைமரத்தோட பயன்களையும் பனைமரத்தோட முக்கியத்துவத்தையும் அறிஞ்சு அது தண்ணீரை வந்து மேல் பரப்புல எடுத்து வச்சுக்கிறது, அப்ப நீரோட ஆதாரம் பாதுகாக்கப்படுதுங்கிறத உணர்ந்து ஒரு ஜீவோவே சமீபத்தில் போட்டிருக்கிறாங்க. அறநிலையத்துறை உள்ள சொத்துக்கள்ல வந்து பனைமரத்தை ஊண்டணும் அப்படின்னு சொல்லி ஜிஓவே கவர்மெண்ட் ஆர்டரே போட்டிருக்கிறாங்க. அதனால பனைமரத்தோட முக்கியத்துவம் இப்பதான் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வோட அரசாங்கமும் கையில் எடுத்து பனையை நிறைய ஊன்றாங்க. பொள்ளாச்சி இந்த மாதிரி கோயம்புத்தூரை சுற்றி உள்ள பகுதிகளில் தென்னைக்கு வந்து மெயின்டெனன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கு, தண்ணி அதிகமாக பாய்ச்ச வேண்டியிருக்கு. மருந்து மருந்துனா உரம், உரம்ங்கிற பேரில் கெமிக்கல்ஸ் தான் நம்ம நிறையா உப்பு வைக்கிறோம், உரம் வைக்கிறோம், அதோட மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டு. அதே மாதிரி தென்னையை வந்து ஒரு ஏக்கரில் எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சு மரம் தான் வைக்க முடியும். ஏன்னா அதுக்கு இருபத்தஞ்சு அடி குறையாம நம்ம வந்து இடைவெளி கொடுக்கணும். பனைமரம் வந்து ஒரு ஏக்கரில் ஐநூற்றி நாற்பது கண்டு ஊண்டலாம். இதோட பலன்கள் அபரிவிதமானது. எக்கனாமிக்கலாக பார்த்தீங்கன்னா எக்ஸ்பொனன்ஷியலாக உங்களுக்கு எக்கனாமிக்கலாக இது வந்து தென்னை மரத்தோட டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஒரு ஏக்கருக்கு தென்னை மரத்தில் வந்து நீங்கள் ரெண்டு லட்ச ரூபா நீங்கள் எடுக்கிறதே பெரிய விஷயம். பனை மரத்தில் நீங்கள் எவ்வளோ குறைச்சி போட்டாலும் சரி எட்டுலேருந்து பத்து லட்ச ரூபாங்கிறது தாராளமாக எடுக்கலாம். அதே மாதிரி இந்த கரும்பு கரும்பு விளைவிக்கிறாங்க. வெள்ளை சீனி அதுலேருந்து தான் வருது ஆலை கரும்பு. அந்த ஆலை கரும்புல வர்ற வெள்ளை சீனி, மண்டை வெல்லமும் அதே தான், ஒன்றும் வித்தியாசம்லாம் ஒன்றும் கிடையாது. அதில் கிளைசமிக் இண்டெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அது ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால தான் டயபெட்டிக்ஸ் டயபெட்டிக்ஸ் அதிகமாக வருதுங்கிறத ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் பனையில் உள்ள கருப்பட்டி சாப்பிடும் பொழுது அந்த அளவுக்கு கிளைசமிக் இண்டெக்ஸ் ஏறுறதே கிடையாது, உடம்புல சுகர் லெவல் ஏறுறது கிடையாது. பனைய பொருட்கள் எல்லாமே ஆன்டி டயபெட்டிக். ஸோ அதனால் மக்கள் பனையை நோக்கி திரும்புகிறாங்க, அரசாங்கமும் திரும்புது. பனையை நிறையா ஊண்டணும். இது வந்து ரெண்டு வகையாக நீங்கள் பார்க்கலாம். நீர் பரப்புல சுற்றி ஊன்றது, அதே மாதிரி வேலியோர பயிராக பனையை நடுறது. இது வந்து இதெல்லாம் வந்து இயற்கை அரண்களாக நம்மளுக்கு இருக்குது. அதே மாதிரி அதை வந்து மனிதர்களுக்கு தேவையான ஈட்டபிள்ஸ், சாப்பிட்ற பொருட்கள் இதுவும் நிறையா இருக்குது. இப்படி ரெண்டு வகையாக பார்த்தோம்னா இன்னைக்கு உள்ள இயற்கை சூழலுக்கும் சரி, மக்கள் வந்து இயற்கை உணவை தேடி திரும்பி பார்த்து அது அதில் வந்து பயணிக்க ஆரம்பிச்சு அந்த சூழ்நிலையும் சரி, பனை வந்து தவிர்க்க முடியாத ஒரு நாட்டு மரமாக இன்னைக்கு வளர்ந்து வருது. பனையை விதைப்போம், பனையை ஊண்டுவோம், நிறைய பனையை ஊண்டுவோம். நாச்சியார் பண்ணை அதற்கு உண்டான வேலைகள், அதுக்கு உண்டான ஆராய்ச்சி வேலைகள் எல்லாத்தையுமே தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே வருது. நன்றி, வணக்கம்.